எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு குரு சலாம் எப்படி பண்றதுன்னு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி தர போறேன். ஃபர்ஸ்ட் சமநிலையில நிக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து உங்க ரைட் லெக் எடுத்து பேக்ல வைக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து உங்களை ரைட் லெக்கை எடுத்து ஃப்ரண்ட்ல வைக்கணும். அடுத்த ஸ்டெப் வந்து உங்க லெஃப்ட் லெக்கை எடுத்து ஃப்ரண்ட்ல வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சின்னதா ஒரு ஜம்ப் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்க ரைட் லெக்கை எடுத்து ஜம்ப் பண்ணி நிக்கணும். நெக்ஸ்ட் வந்து உங்க லெஃப்ட் லெக்கை ஃப்ரண்ட்ல வச்சு இப்போ நம்ம கொம்பை எப்படி முறையா தொட்டு கும்பிட்டு எடுக்க போறோம்னு பார்க்க போறோம். இந்த மாதிரி நின்று சமநிலையில உட்காரணும். அதுக்கப்புறமேட்டு பூமி வணக்கம் குரு வணக்கம் சொல்லி நிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம ஸ்டிக்கை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முழங்கை அளவுக்கு உங்க ரைட் ஹேண்டை வச்சு பிடிக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து உங்க லெஃப்ட் ஹேண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு ஜான் வந்து டிஸ்டன்ஸ் விட்டுட்டு உங்க லெஃப்ட் ஹேண்டை பிடிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம கால் ஸ்டெப் வந்து ஃபர்ஸ்ட் நின்ன மாதிரி ரைட் லெக்கை பேக்ல வச்சு சம்மர்ல இப்படி நிக்கணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் Sarath silambam.